T N P S C information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான தகவல் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு டிஎன் செட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அறிக்கை எண் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியம் பதினேழு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளிட்ட பத்திரிகை செய்தியில் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு ஆறு ஏழு மற்றும் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதியில், அதாவது மார்ச் மாதத்தில் ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பதாம் ஆகிய தேதிகளில் சிபிடி மூலம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது தேர்வுக்கான நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட், அதாவது இன்று இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே T R B dot T N dot G O V dot in அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இதுதான் வந்து ஆசிரியர் இணையதள முகவரி அப்படின்றது. இதில் போயிட்டு தேர்வர்கள் தங்களது யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு உள்ளீடு செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். யூசர் ஐடி அப்படின்றது உங்கள்கிட்ட இருக்கும், டிஎன் செட் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அடுத்து வந்து பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டுன்றது உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுதான் மேக்ஸிமம் இருக்கும். அது வந்து உள்ளீடு செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கணினி வழி தேர்விற்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் பயிற்சி தேர்வு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து மேற்கொள்ள விரும்பும் தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இன்று முதல் பயிற்சியினை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து தேர்வுகளும் இந்த தேர்வினை பயன்படுத்தி பயிற்சி மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து computer based test exam practical test வந்து நம்ம ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலேயே கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக இப்போ வந்து தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி அப்படின்றது முழுமையான விளக்கத்தோடு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு அடுத்து ஹால் டிக்கெட் அப்படின்றத டவுன்லோட் பண்ணுறது, ப்ளஸ் டெஸ்ட்டுக்கு மாடல் டெஸ்ட் எப்படி போடுறது அப்படின்றது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வீடியோவாக போடுவோம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.